உனக்கு உன் பெற்றார் இன்பம் எதா இருந்தாலும் டடா இப்படி செய்வா, மம்மி இப்படி செய்வா, வாப்பா இப்படி, வாப்பா இப்படி, உம்மா இப்படி, ஒரு நாளைக்கு பல நூறு தடவைகள் பேசிய நாம் முதுமை பருவத்துக்கு போன அன்றே உனக்கு ஃபீஸ் கட்டுவதற்கு அவர், உன்னை படிக்க வைக்க அவர், உனக்கு ஐடியாக்கள் தருவதற்கு அவர், உனக்கு எல்லாம் செய்து தருவதற்கு அவள், உன்னை ஷூவை போலீஸ் பண்றதுக்கு, சாப்பாடு தரத்துக்கு, பாஸ்கெட்ல போடுறதுக்கு, உன்னை சுபஹானல்லாஹ் இனி இல்லை என்ற அளவுக்கு அரவணைத்து வாழ்ந்த கோழி குஞ்சுகளை அடை காப்பது போல உன்னை பார்ப்பதற்கு தாயும் தந்தையும் முதிர்ந்து விட்டால் அன்று இன்பம். அவர்கள் இல்லை என்றால் நான் இல்லை. முதிர்ந்து விட்டார் இல்லையா, முதுமைக்கு போய்விட்டார் இல்லையா, இப்பொழுது உனக்கு அவர்கள் சுமை. இப்போ உனக்கு சுமை. ஒன்னு அஞ்சு பிள்ளைய பத்தி அஞ்சு ஒவ்வொரு வருஷம் கேப், மூத்தவனுக்கு பத்து, அடுத்தனுக்கு ஒன்பது, அடுத்தனுக்கு எட்டு, அடுத்தனுக்கு ஏழு. உன் உம்மா என்ன பாடுபட்டிருப்பா, உன் வாப்பா என்ன சிரமப்பட்டிருப்பா. அஞ்சு பிள்ளையும் வளர்ந்தாச்சா, உம்மா வாப்பா முதுமைக்கு போயாச்சா, தாத்தா கிட்டயா தங்கச்சி கிட்டயா நான கிட்டயா தம்பி கிட்டயான்னு சொன்னா, இன்றைக்கு நீங்க வச்சுக்கோங்க, போன மாசம் நான் தானே பார்த்தேன், இன்றைக்கு அங்க போகட்டுமே இங்க போகட்டுமே, நாங்க ஒரு பயணம் போகணும், கொஞ்சம் வச்சுக்கங்க. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். உன்னை வயிற்றில் சுமந்து உன் தாய் எத்தனை பயணங்களை புறக்கணித்திருப்பாள். உன்னை வயிற்றில் சுமந்து உன் தாய் எத்தனை முக்கியமான உணவுகளை தள்ளி இருப்பாள். உன்னை வயிற்றில் சுமந்து உன் தாய் நிமிர்ந்தல்லாமல் முகத்தாக்க படுத்தே இருக்க மாட்டாள். வருஷ கணக்கில் ஒரு வருஷம் படுத்திருக்க மாட்டாளே, எட்டு மாசம் படுத்திருக்க மாட்டாளே. இதையெல்லாம் மறந்து முதுமை கோட்டுக்கு போறதுக்கு பின்னால் உம்மாவை கொஞ்சம் வச்சுக்கோ, மூணு நாள் ட்ரிப் போறோம் என்றால் தம்பிக்கு நாங்களும் ஒரு இடத்துக்கு போக வைக்கிறோம், தாத்தா நாங்களும் ஒரு இடத்துக்கு போக வைக்கிறோம். உறவுகளே, ஒன்றை மட்டும் சொல்லுகின்றேன், அப்படி யாரேனும் முதுமையில் உங்களை பெற்றாரை அடைந்திருந்தால் உங்களை விட பாக்கியசாலி யாருமே இல்லை, உங்களை விட பெருமைக்குரியவர்கள் யாருமே இல்லை. சொர்க்கத்தை வீட்டுக்குள் வைத்திருக்கிறீர்கள், சுவனத்தை வீட்டுக்குள் வைத்திருக்கிறீர்கள். அந்த சொர்க்கத்தை உடைத்து விடாதீர்கள், அந்த சொர்க்கத்தை உடைத்து விடாதீர்கள். இன்றைக்கு பெற்றாரோட பேசிக் கொண்டிருப்பதற்கு நேரமில்லை, முதியவர்களோடு கதைத்துக் கொண்டிருக்க நேரமில்லை. அவங்களோட ஐடியாக்கள் புறக்கணிப்பு. இப்படி செய்யலாம் என்று சொன்னா கொஞ்சம் இருங்க, எங்களுக்கு தெரியும். சுப்ஹானல்லாஹ், அன்று நீ யோசி, பின்னுக்கு கொஞ்சம் போய் பார், இந்த அளவுக்கு நீ வருவதற்கு வழிகாட்டியவர்கள் அவர்களே. அவங்களோட தாடிய முடிய சும்மா நரைக்கல் அனுபவத்தோடு நரைத்தது, பழுத்ததற்கு பின்னால் அனுபவம் இருக்குது. அல்லாஹ் சும்மா சொன்னானா, உங்களோட பெற்றார்களுக்கு வக்கலா ரப்பு அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்க வேணாம். அல்லாஹ் கலாவா கலா கலா எழுதிட்டா, தீர் பழிச்சிட்டான், சீர்குத்தியாச்சு. வணங்கினா அல்லாஹ்வைத்தான் வணங்கணும்.
அல்லாஹ்வ தக்பீர் கட்டி தொழுறதோட இபாதத் செய்யறதோட குர்ஆன்ல இணைத்து சொன்ன ஒரே ஒரு இபாதா வபில் வாலிதைனி இஹ்சானா. உன் உம்மா பாப்பாக்கு நல்ல புள்ளையா நடந்துக்கோ. இம்மா யபுகன்ன இந்தக கிபர அஹதுஹுமா அவ் கிலாஹுமா, ரெண்டு பேரும் ஒத்தர உனக்கிட்ட முதுமைக்கு வந்துட்டால், உனக்கிட்ட முதுமைக்கு வந்துட்டால், அஞ்சு பேர் இருந்தால் நானக்கு பொறுப்பு தானே, தாத்தாக்கு பொறுப்பு தானே, தங்கச்சிக்கும் பொறுப்பு தானே, கொடுக்காத நீ வச்சுக்கோ. வந்து கேட்டாலும் கொடுக்காத. மைத்தா போடுறது பிறகு கொஞ்சம் பேர் வருவாங்க. நான் மூத்தவன் ஏன் வீட்டுக்கு தான் மையத்தை ஹாஸ்பிட்டல் இருந்து என்ன இவன் தம்பி தான் பார்த்தான், சின்னவன் தான் கடைசி வரைக்கும் பார்த்தான். மைத்தா போடுறது போற ஒரு கௌரவ பிரச்சனை. எனக்கு என்ன பிரச்சனை? மையத்து என் வீட்டுக்கு தான் வரும், நான் தானே மூத்தவன். அட நீ மனுஷனா? இருதயம் ஒன்று இருக்குதா? வருஷக்கணக்கில் வைத்து பார்த்த தந்தைய மௌத்தா போறதுக்கு போற மட்டும் வீட்டுக்கு கொண்டு வந்து சோகாட்ட போறாய். அல்லாஹ் சொல்றான், முதுமைக்கு அடைகின்ற பெற்றார் ரெண்டு பேரும் ஒத்தர உனக்கிட்ட இருந்தால் உஃப் வலா தக்குலும் உஃப் சி சி என்றும் சொல்லாதே. என்ன மறந்திருக்கு தெரியுமா? சி என்றும் சொல்லாதே. சி ஏ வாப்பா இப்படி செஞ்சீங்க சொல்லாத. ஏ சி என்றும் சொல்லாதே என்று சொன்னால் சி என்று சொல்லக்கூடிய மாதிரி உன் பெற்றார் நடப்பார்கள். அதுதான் மறைஞ்சிருக்கு. சி என்று சொல்ற மாதிரி நடப்பாங்க. சொர்க்கமே. ஒரு நபித்தோழர் வரலையா ஜிஹாதுக்கு போறதை கேட்டு அல்லாஹ்வோட தூதர் ஒரு சொட்ல ஒன் சொட்ல மைத்தா போன சொர்க்கம் போயாச்சு. பறவையில ரூ ஊதப்பட்டாச்சு, சுத்தி திண்டு திண்டு இருக்க தானிக்கு. என்ன கேட்டாங்க? உன் பெற்றார் ஹயாத்தோட இருக்கிறா? ஆம். போ போ வீட்டு போ வீட்டு போ பப்பீ ஜாஹித் உம்மாவை போட ஜிஹாது செய். என்ன ஜிஹாத் உம்மா போட? என்ன ஜிஹாத்? அங்கதான் பாருங்க, முதுமைக்கு அவர்கள் வந்து விட்டார். என்ன ஜிஹாத் தெரியுமா? செய்ய வானாம்ன்றதை செய்வாங்க, செய்யுங்கன்றதை செய்ய மாட்டாங்க. நாங்க நினைக்கிறதுக்கு மறுபக்கமா எல்லாம் நடக்கும். முரண்டு வந்துடும், பிடிவாதம் வந்துடும். நினைச்சதை செய்வாங்க, வேணும் என்று சூ வேஞ்சிடுவாங்க, வேணும் டாய்லெட் போயிட்டுவாங்க, வேணும் என்று காரி துப்புவாங்க, வேணும் என்று செய்வாங்க. சொர்க்க தடையோடுமா? பொறுத்துக்கோ. ஜிஹாத், இந்த ஜிஹாதை செஞ்சு சொர்க்கத்துக்கு போ. இம்மா எவ்வளவு ஐந்த கக்கிபர் அஹதுமா உக்கிலாகுமா சி என்று சொல்லாதே, உன் வீட்டை விட்டு மிரட்டாதே, நல்ல இனிய வார்த்தையை சொல்லு. ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பி ஆடி சகீரா, இப்படி சொல்லுண்டு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறானே. ஈமான் உறவுகளே சகோதரர்கள், நாசமாகட்டும் நாசமாகட்டும் நாசமாகட்டும், அவன் மூக்க மண் தின்னட்டும், ஹரவா புகட்டும் என்ற வாசம் வாசகம். யார் யார் ரசூலல்லாஹ்? யாரு முதுமை பருவத்தில் தாயையோ தந்தையோ ரெண்டு பேர் ஒத்தரையோ அடைந்து அந்த முதியவர்களோட சொர்க்கம் புகழே நாசமாகட்டும் என்று நபிகளார் சொன்னார்களே. சுப்ஹானல்லாஹ் உறவுகளே, முதுமை என்பது என் தாய்க்கும் தந்தைக்கும் மட்டுமுள்ளதல்ல, என் உம்மம்மா அப்பாக்கு வாப்பப்பா வாப்பம்மாக்கு மட்டுமுள்ளதல்ல, நாளை அது எனக்கும் வரலாம். இருபது வயதிலே முதுமைக்கு போயிட போக முடியாதா? இருபது வயதிலே ஒரு நோய் வந்து பெட்டோட போய்விட்டால் முதியவரை விட கேவலமா போயிடுவோமே. ஏன் எனக்கு இந்த உணர்வுகள் வருவதில்லை? சுபஹானல்லாஹ் சகோதரர்களே, இந்த முதுமை என்பது முதுமையில் இன்று இன்பம் காணுகின்ற பல நூறு குடும்பங்கள் இருக்கிறாங்க. உறவுகளே, கண்ணீரோடு பேச வேண்டிய சொல்ல வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? தாயையும் தந்தையையும் பிரித்து வைப்பதை மகிழ்ச்சியாக காணுகின்றார்கள் இந்த உலகம், காணுகின்றது இந்த உலகம். என்ன, அஞ்சு புள்ளகள் இருந்தால் உம்மாக்கும் பாப்பாக்கும் ரூம் அமைச்சு கொடுக்கப்படலாம். பிரிய வேண்டியவர்களை சேர்த்தும் சேர வேண்டியவர்களை பிரித்தும் வைக்கின்ற காட்சிகளை பார்க்கிறோம். ஒரு பெரிய கட்டில்ல நானா தம்பி தங்கச்சி தாத்தா எல்லாரும் சின்ன சின்ன வயசு எல்லாரும் ஒன்றுக்கு படுக்கலாமா? யாரு சொன்னாங்க படுக்கலாம்? பிரிச்சு வைக்க சொல்லி இஸ்லாம் சொல்லுது. நானா தம்பி தங்கச்சி எல்லாரும் ஒன்றுக்கு படுக்கலாமா? கூடாது. அவங்கள ஒன்றுக்கு போட்டுட்டு ஒரே வீட்டுக்குள்ள உம்மாவையும் பாப்பாவையும் ரெண்டு ரூம் கொடுத்து வச்சிருக்கு. ரூம் இல்ல, முன் ஹால கொடுத்து வச்சிருக்கு, கிச்சன்ல கொடுத்து வச்சிருக்கு, ஒரு மூணு கட்டில போட்டு கொடுத்து வச்சிருக்கு, சாக்கால ஒரு கட்டில் வந்து அதை போட்டு கொடுத்து வச்சிருக்குது. ஃபேன் கூட இல்லாம படுக்கிறாங்க. போனத்தோட டக்குன்னு அவனுக்கே கௌரவ பிரச்சனை. எங்க ரொம்ப ஃபேன் செட் ஆகாது மௌலவி, ஏசி செட் ஆகாது, அதுக்கு தான் இப்படி போட்டு வச்சுக்க. ஆனா சளிதானே, பழைய கால தாக்கத்தானே, யாருக்கிட்ட கதை விடுறா? என்ன மனிதர்கள் நாம்? ஈமான் இரவுகளே சகோதரர்களே, வயோதிப தாய் தந்தை ஒரு அறையில் இருப்பதை இழிவாக பார்க்கின்ற சமூகம் இந்த சமூகம்.